அது இல்லாமல் vastraloc ஒரு நான் சொன்ன ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு மேனுஃபேக்சர் ஷாப்புனால நீங்கள் பாருங்கள், vastraloc ஒரு டேகும் உங்களுக்கு வரப்போகுது. அப்போ நீங்கள் நம்பலாம், இது ஒரு மேனுஃபேக்சரிங் ஷாப்பு. டிஜிட்டல் பிரிண்ட் கான்செப்டில் இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஃபேப்ரிக்கை பாருங்கள், எவ்வளோ சாஃப்டான ஃபேப்ரிக்கில், சூப்பரான ஃபேப்ரிக்கில், சூப்பரான டிசைன்ஸில் இந்த மாதிரி ஏகச்சக்கமான டிசைன்ஸு. நீங்கள் லென்த்து பார்க்கலாம், 630 ப்ராப்பரான லென்த்தில் உங்களுக்கு வரப்போகுது. அது இல்லாமல் நல்லா பயங்கர சூப்பராக சாஃப்ட் சாரி. சாஃப்ட் சாரி தமிழ்நாட்டில் எப்போவுமே சூப்பராக கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ பயப்படாமல் பிரிண்ட்டை பாருங்கள், எவ்வளோ பிரிண்ட் இருக்கீங்க, ஏகச்சக்கமான பிரிண்ட்ஸ் உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது. ஃபுல்லாகவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் உங்களுக்கு பிரிண்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா மினிமம் பர்ச்சேசிங் இங்கே இருக்குது. அந்த மினிமம் பர்ச்சேசிங்கில் நீங்கள் மினிமம் பர்ச்சேஸில் எவ்வளோ வேணால் வெரைட்டிஸ் நீங்கள் வாங்கலாம். மீன்ஸ் எவ்வளோ வெரைட்டிஸ் உங்களுக்கு வேணுமோ, எவ்வளோ டிசைன்ஸ் உங்களுக்கு வேணுமோ அவ்வளோ டிசைன்ஸ் நீங்கள் வாங்கி போடலாம். கண்டிப்பாக ஏற்கனவே கடை வச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த ஐட்டமை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். vastraloc textile பஜார் ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பூனம் சாரீஸோட வெரைட்டிஸ் பார்க்க போகிறோம். பூனம் சாரீஸோட வெரைட்டிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எப்போவுமே சூப்பராக போயிட்டே இருக்கும். அது இல்லாமல் பூனம் சாரீஸில் அவங்க வெரைட்டிஸ் கேட்பாங்க. நீங்கள் எல்லாருமே பூனம் சாரீஸோட வெரைட்டி நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் ஜார்ஜெட்டில் வாங்குறீங்க, சிஃபானில் வாங்குறீங்க, ரேனியில் வாங்குறீங்க, பூனம் சாரீஸில் வாங்குறீங்க. ஆனால் பூனம் சாரீஸில் நம்ம டிஜிட்டல் பிரிண்ட் கான்செப்டில் எப்படி சூப்பராக இருக்கும், ரெகுலர் வேர் டெய்லி வேர் சாரீஸில் நம்ம டிஜிட்டல் பிரிண்ட் சாரீஸ் வாங்கினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏகச்சக்கமான வெரைட்டிஸ் உங்களுக்கு இங்கே வெரைட்டிஸ்னால் பிரிண்ட் இங்கே கிடைக்க போகுது. ஏகச்சக்கமான பிரிண்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏதாச்சும் ஒரு சாரி இந்த பண்டிலேருந்து ஏதாச்சும் ஒரு சாரி நான் எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். கண்டிப்பாக சொல்கிறேன், ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட் கான்செப்ட் பூனம் சாரியில் டிஜிட்டல் பிரிண்ட் கான்செப்டில் இந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன். தமிழ்நாட்டில் புதுசான டேஸ்ட் பூனம் சாரி எல்லாத்துக்குமே தெரியும். ஏற்கனவே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பூனம் சாரி ஏற்றும் டிமாண்டபிள் சாரீஸாக போகும், சூப்பராக டிமாண்டபிள் சாரீஸாக போகும். ஆனால் பூனம் சாரீஸில் டிஜிட்டல் பிரிண்ட் கான்செப்டில் இந்த மாதிரி ஃபுல்லாகவே புதுசான வெரைட்டிஸ் நீங்கள் பாருங்கள். ப்ளவுஸ் பீஸ் மொதல் சாரியே நான் ஓப்பன் பண்ண சாரியே வஸ்திரம் ஃபுல்லாகவே ப்ளவுஸ் பீஸோட. அது இல்லாமல் vastraloc ஒரு நான் சொன்ன ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு மேனுஃபேக்சர் ஷாப்புனால நீங்கள் பாருங்கள், vastraloc ஒரு டேகும் உங்களுக்கு வரப்போகுது. அப்போ நீங்கள் நம்பலாம், இது ஒரு மேனுஃபேக்சரிங் ஷாப்பு. டிஜிட்டல் பிரிண்ட் கான்செப்டில் இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஃபேப்ரிக்கை பாருங்கள், எவ்வளோ சாஃப்டான ஃபேப்ரிக்கில், சூப்பரான ஃபேப்ரிக்கில், சூப்பரான டிசைன்ஸில் இந்த மாதிரி ஏகச்சக்கமான டிசைன்ஸு, ஏகச்சக்கமான பிரிண்ட் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக சொல்கிறேன், vastraloc textile பஜார் அந்த நம்பரை காமிச்சிருக்காங்களே, அந்த நம்பரில் ஃபோன் பண்ணுங்கள். பாருங்கள், பல்லு வர எல்லா சாரியும் உங்களுக்கு பல்லு வர வரப்போகுது, சூப்பரான பல்லு வர வரப்போகுது. அது இல்லாமல் ஃபுல்லாக கான்செப்ட் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட் வர கான்செப்ட் உங்களுக்கு வரப்போகுது. அப்போ இந்த மாதிரி டேஸ்ட்டு நீங்கள் தமிழ்நாட்டில் ஏற்கனவே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, பூனம் சாரி வித்துட்டு இருக்கீங்க, பூனம் சாரியில் நீங்கள் ஜார்ஜெட் விற்பீங்க, சிஃபான் விற்பீங்க, பிராசோ விற்பீங்க, அந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் வித்துட்டு இருப்பீங்க. ஆனால் இதை ஃபுல்லாகவே இந்த வெரைட்டிஸ் நான் உங்களுக்கு புதுசாக காமிச்சிருக்கேன், ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்ட் கான்செப்ட்டில். அது இல்லாமல் ஒரு மேனுஃபேக்சர் கடையிலேருந்து நீங்கள் வாங்க போறீங்க, அப்போனா மேனுஃபேக்சர் ப்ரைஸில் உங்களுக்கு அடிக்க போகுது. அப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, வெரைட்டிஸ் வேணும்னா கண்டிப்பாக சொல்கிறேன், சூப்பர் சூப்பர் வெரைட்டிஸ் இங்கே வச்சிருக்காங்க.
ஏகச்சக்கமான டிசைன்ஸ் உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது vastraloc textile பஜாரில். ஒரு சாரி நான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி ஏன் காமிச்சிருக்கேன்னா, லென்த்து நீங்கள் லென்த்து பார்க்கலாம், 630 ப்ராப்பரான லென்த்தில் உங்களுக்கு வரப்போகுது. அது இல்லாமல் நல்லா பயங்கர சூப்பராக சாஃப்ட் சாரி, சாஃப்ட் சாரி தமிழ்நாட்டில் எப்போவுமே சூப்பராக கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ பயப்படாமல் பிரிண்ட்டை பாருங்கள், எவ்வளோ பிரிண்ட் இருக்கீங்க, ஏகச்சக்கமான பிரிண்ட்ஸ் உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது. ஃபுல்லாகவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் உங்களுக்கு பிரிண்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு பண்டில் ஃபுல்லாகவே நான் ஓப்பன் பண்ணி காமிப்பேன். இதில் எவ்வளோ பிரிண்ட் இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் கலர் சார்ட் நீங்கள் வேணும், உங்களுக்கு கலர் சார்ட் வேணும், டிசைன்ஸ் இன்னும் வேணும்னா கண்டிப்பாக சொல்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது. இவ்வளோ டிசைன்ஸ் எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியுமா? அப்போ எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது. அது இல்லாமல் இங்கேயும் வச்சிருக்காங்க, ஃபுல்லாக பண்டில் பண்டிலாக வச்சிருக்காங்க. இப்போ எவ்வளோ பண்டில்ஸ் உங்களுக்கு வேணுமோ, எவ்வளோ டிசைன்ஸ் உங்களுக்கு வேணுமோ அவ்வளோ டிசைன்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. பாருங்கள் டிசைன்ஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான டிசைன்ஸ். அப்போ இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த நம்பரில் ஃபோன் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த பூனம் சாரீஸ்லேயே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் எங்கேயும் கிடைக்காத வெரைட்டிஸ்லாம் உங்களுக்கு வீடியோவில் நான் காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ ஈஸியாகவே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஈஸியாகவே மீன்ஸ் இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் 100 ரூபா, நீங்கள் பூனம் சாரீஸில் எல்லாருக்குமே தெரியும் 20 ரூபா 30 ரூபா அதுக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் 100 ரூபா மேலே சூப்பராகவே வச்சுட்டு ஈஸியாகவே பிஸ்னஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லா ஐட்டமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்லுவோர வரப்போகுது, எல்லா ஐட்டமும் பல்லுவோர வரப்போகுது. அது இல்லாமல் பிரிண்ட்டு நீங்கள் பாருங்கள், எல்லாமே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு பிரிண்ட்டு. கலருக்கு நீங்கள் ஃபுல் கேரண்டி கொடுக்கலாம் உங்கள் கஸ்டமருக்கு. கலரே போகாது, எவ்வளோ வாஷ் பண்ணாலும் அப்படியே இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி சாரி வாங்குனீங்க அப்படியே இருக்கும், ஒரு வருஷம் 2 வருஷம் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இது இல்லாமல் பிரிண்ட்டை பாருங்கள், எவ்வளோ பிரிண்ட் இருக்குது, எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் ஜாமெட்ரிக்கல் டேஸ்ட் கேட்குறீங்க, ஃப்ளவர் பிரிண்ட் கேட்குறீங்க, இல்லை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸில் கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா டிசைன்ஸும் உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைக்க போகுது. இவ்வளோ பிரிண்ட் எங்கோ இவ்வளோ மீன்ஸ் இவ்வளோ டிசைன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 5 டிசைன்ஸ் காமிப்பாங்க, 10. நானே என்ன சொல்கிறேன், 5 டிசைன்ஸ் 10 டிசைன்ஸ் மேலே என்னால் வீடியோலும் காமிக்க முடியாது. ஆனால் நான் பேசிகிட்டே இருக்கேன், உங்களுக்கு வீடியோலும் டிசைன்ஸ் காமிச்சிட்டே இருக்கேன் பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டே போகலாம். சூப்பரான டூப்பர் எல்லா டிசைன்ஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். அப்போ பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா மினிமம் பர்ச்சேசிங் இங்கே இருக்குது. அந்த மினிமம் பர்ச்சேசிங்கில் நீங்கள் மினிமம் பர்ச்சேஸில் எவ்வளோ வேணால் வெரைட்டிஸ் நீங்கள் வாங்கலாம். மீன்ஸ் எவ்வளோ வெரைட்டிஸ் உங்களுக்கு வேணுமோ, எவ்வளோ டிசைன்ஸ் உங்களுக்கு வேணுமோ அவ்வளோ டிசைன்ஸ் நீங்கள் வாங்கி போடலாம். கண்டிப்பாக ஏற்கனவே கடை வச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த ஐட்டமை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஐட்டமில் உங்களால் மீன்ஸ் நான் சொல்லவே இல்லை, நீங்கள் 2 லட்சம் போடுங்க, 5 லட்சம் போடுங்க, ஒரு 10,000 ரூபா இந்த ஒரு ஐட்டமில் ஒரு 10,000 ரூபா வாங்கி நீங்கள் ஏற்கனவே கடை வச்சிருந்தீங்கன்னா 10,000 ரூபா இந்த ஐட்டமை போடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், சூப்பராக மார்ஜின் 10,000 ரூபாயில் 12,000 15,000 ரூபா உங்களுக்கு ஆக தான் செய்யும், கம்மியாகவே ஆகாது. அவ்வளோ டிசைன்ஸ், ஏகச்சக்கமான டிசைன்ஸ், எல்லாமே dark designs, light designs, dusty designs, எல்லா டிசைன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஏகச்சக்கமான பண்டில்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. மறக்காமல் இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸோ அமுச்சு விடுங்க. இந்த நம்பரில் சொல்லுங்கள், எனக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் காமிங்க, எனக்கு வீடியோ காமிங்க, இல்லாட்டி ஃபோட்டோ அமுச்சு விடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் டிசைன்ஸை ஈஸியாக செலெக்ஷன் பண்ணலாம். ஈஸியாக உங்கள் வந்து சேர வரைக்கும் vastraloc ஒரு பருப்பு. அப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த வீடியோவில் சீக்கிரமாக புதுசாக கான்செப்டில் பார்க்க போகிறோம். Thank you.